Hi friends, welcome to our channel. நான் இப்போ வந்து உச்சைக்கு தான் வீடியோ எடுத்து நிற்கேன். இப்போ 12:30 ஆச்சு. அப்போ நான் சமையல் எல்லாம் முடித்து எல்லாம் வச்சுட்டா வீடியோ எடுக்கேன். இன்னும் நான் சமையல் பண்ணதை வீடியோ எடுக்கலை. இப்போ எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஜஸ்ட் ஒன்று ரெடி ஆகி வந்து நிற்கேன் வீடியோக்கும் கூட. அப்போ நான் என்னென்ன பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம். நான் இப்போ வந்து சூடானது காரணம் சிம்பிளாக தான் டெய்லி lunch பண்ணது. ஒரு dal, ஒரு சோறு, ஒரு கூட்டு, அவ்வளோதான். அப்போ டாலுன்னு சொன்னால் நம்மளை நார்த் இந்தியாவில் பருப்பு வைக்க கறி, தேங்காய் ஒன்றும் போடாத வைப்பினா அந்த கறி. அப்போ என்னென்ன பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க வீடியோவில் போகலாம். அதுக்கு முன்னே என்ன சேனல் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் ஷேர் கமெண்ட் எல்லாம் பண்ணுங்கள். அப்போ வாங்க வீடியோவில் போகலாம். ஃபஸ்ட்டு வந்து சோறு நான் பச்சரி சோறு தான் வச்சுருக்கேன். பச்சரி சோறு ரொம்ப டக்குன்னு நமக்கு பெட்டன்னு குக் ஆகி கிட்டும். அதுകൊണ്ട് இதில் வந்து மோர் மிளகு பொரித்து வச்சுருக்கேன். அடுத்து இதில் வந்து இதுதான் dal பருப்பு கறி, தேங்காய் போடாமல் வைக்கிறது, உள்ளி தக்காளியெல்லாம் போட்டு வச்சது பருப்பு கறி. அடுத்து இதில் வந்து பீன்ஸு, கேரட்டு, உள்ளி எல்லாம் போட்டு வச்ச ஒரு கூட்டு. இது வந்து நார்த் இந்தியா இதில் தான் வச்சுருக்கேன். தேங்காய் ஒன்றும் போடாத மசாலா மட்டும் போட்டு. இங்கே சூடானது வந்து நமக்கு ஓவர் மசாலா எல்லாம் சாப்பிட முடியல. இதில் வந்து கொஞ்சம் பீட்ரூட் பச்சடி இருக்குது. இது நேற்று வச்சது பேலன்ஸு. அது வேறு என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மாங்காய் ஊறுகாய். இது நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். நாங்கள் அங்கண்டு வாங்கின்னு வந்தது, ஊர்லேருந்து வாங்கின்னு வந்தது. இங்கே பாருங்கள், கொஞ்சம் ஒரு 5 மினிட் வீடியோ, 5 மினிட் இல்லை, ஒரு மினிட் தான். ஒரு மினிட் வீடியோக்கு கூட எப்படி கிச்சனில் வேர்க்குதுன்னா அவ்வளோ சூடு. அப்போ இதுதான் எனக்கு இன்னும் lunch. இன்னும் காலையில் நிறைய வேலை இருந்து எனக்கு. எங்களை ரூம் க்ளீன் பண்ணத வேலை. ஊருக்கு போயிட்டு வந்தப்புறம் அந்த ரூம் க்ளீன் பண்ணவே இல்லை. இங்கே ஆந்தின்னு சொல்லி வர காற்று கொண்டு மண் ஃபுல்லாக வீட்டுக்குள்ளே அப்படியே அடித்து தள்ளி இருந்து. அப்போ மீதி எல்லா இடமும் க்ளீன் பண்ணால், ஆனால் அந்த ரூம் க்ளீன் பண்ணலை. காரணம் அது எங்களுக்கு ஸ்டோர் ரூம் மாதிரியாக்கு. எல்லா திங்ஸ் எங்களை எல்லா திங்ஸும் அந்த ரூமுக்கு கட்டிலே கீழே எல்லாம் நிறச்சி வச்சுருக்கோம். அப்போ அதை க்ளீன் பண்ணால் கொஞ்சம் கஷ்டம் உண்டு. அப்போ இன்னும் நான் நினச்சேன் என்னன்னாலும் இன்னும் க்ளீன் பண்ணலான்னு. அப்படி அந்த ரூமை இன்னும் எல்லா திங்ஸ் எல்லாம் வெளியே எடுத்துட்டு நல்லா தூத்து கழுவி க்ளீன் பண்ணியாச்சு. அப்போ என்ன ரூம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. அப்போ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் என்ன ரூமு. எங்களுக்கு கீழே பார்த்தீங்களா, கீழே ஃபுல்லாக ஸ்டோரேஜு. எங்களுக்கு எல்லா ஐட்டம்ஸும் கீழே தான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்குதான். க்ரோசரி ஆகட்டு, பாக்ஸில் மக்களோட புக்கெல்லாம் நிறச்சி வச்சுருக்கு. அதுக்கு மேலே சுட்கேஸில் துணி ஃபுல்லாக இருக்குது. எங்களுக்கு என்ன சொல்ல, நிறைய திங்ஸ் அதிகமாக இருக்குது. அது கொண்ட இடம் இல்லை. அப்போ இங்கே பாருங்க, இப்போ எல்லாம் க்ளீன் பண்ணி கழுவி க்ளீன் பண்ணி விட்டாச்சுனே. இந்த எங்கிலும் நிறைய ஃபுல் நிறச்சி வச்சுருக்கேன். இது பெட்டு. இது வந்து துணி வந்து நான் இப்போ நினச்சி உணங்கினதை கொண்டு வச்சுருக்கேன். இன்னும் மடக்கி வைக்கணும் அதுக்கு வேண்டி. இந்த அப்போ இன்னும் ஃபுல்லு இதுதான் க்ளீனிங் வேலையாக இருந்து. இது பால்கனி போகிற டோரு. இங்கே ஒரு ஃபேன் வச்சுருக்கேன்.
இந்த இதில் ஒரு பாக்ஸ் இருந்து அதெல்லாம் எடுத்து வெளியே வச்சாச்சு. வெளியில் பால்கனியில் கொஞ்சம் இடம் இருந்து இருக்கிறதுக்கு வேண்டியெல்லாம் அந்த இடத்துல கொண்டு பாக்ஸை வச்சு நிறச்சாச்சு. இப்போ சூடு கிளைமேட் ஆனாண்டு வெளியே யாரும் அப்படி போய் இருக்கிறதில்லை. இன்னைக்கு குளிர் ஆகுമ്പോൾ பாக்ஸ் எடுத்து மாற்றணும். அப்போ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக ரூம் எல்லாம் க்ளீன் பண்ணேன். இந்த ரூம் க்ளீன் பண்ணக்க நிறைய டைம் எடுத்து எல்லா திங்ஸும் எடுத்து வெளியே வச்சு அப்படியே தனியாக க்ளீன் பண்ணும்போது ரொம்ப டைம் எடுக்கும். ஆனால் அனு ஹெல்ப் பண்ணா, அவள் நிறையா ஹெல்ப் பண்ணி தந்தா. ஷானு ஹோம்ஒர்க் எழுதணும், அது கொண்டு வரல. அவளுக்கு ஸ்கூலு நாளை, ஒருவேளை நாளை ஓப்பன் ஆகும், இல்லைன்னா மண்டே. அப்போ ஹாலிடே ஹோம்ஒர்க்கு கொடுக்கணும் நிறையா. அப்போ அது பண்ணிட்டு இருந்தா முடியலை அவளுக்கு இன்னும். அப்போ இதுதான் ஃப்ரெண்ட்ஸு எனக்கு குட்டி ஒரு விலாகு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என்ன சேனலுக்கு சப்போர்ட் செய்யுங்க. அப்போ இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பை பாய்.